இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன செய்ய போகிறோம்னு சொன்னோம்னாக்கி ஒரு குடமிளகா வச்சு ஒரு கிரேவி தான் பண்ண போகிறோம். குடமிளகா கறின்னு சொல்லலாம். இது வந்து சப்பாத்திக்கு வந்து சைடிஷாக வந்து செய்ய போகிறோம். இது வந்து குடமிளகா வந்து வெறும் குடமிளகா வச்சு செய்யும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏற்கனவே நான் வந்து உருளைக்கிழங்கையும் குடமிளகாயையும் சேர்த்து வச்சு ஒரு கிரேவி ஒன்று செஞ்சுருக்கேன். அதுவும் ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இந்த வெறும் குடமிளகா வச்சு செய்யும்போது இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது சப்பாத்தி, பூரி, நான் இந்த மாதிரி இது ஐட்டத்துக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கிரேவியை வந்து எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்ப்போம். கிரேவிக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம மசாலாவை வந்து வறுத்து அரைக்க போகிறோம். இதில் வந்து ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். ஒரு பெரிய பத்தை தேங்காய், கொஞ்சோண்டு இஞ்சி, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, ஒரு இஞ்சி வந்து ஒரு சின்ன சைஸ் இஞ்சி வந்து ஒரு துண்டு தொலியை எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு தக்காளி. இதை வந்து எல்லாத்தையுமே வறுத்துட்டு தக்காளியை மட்டும் அப்படியே பச்சையாக போட்டு அரைக்க போகிறோம். இது எல்லாத்தையும் வறுத்துட்டு அரைக்க போகிறோம். அதோட குடமிளகா வந்து இப்படி நீள நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை தான். அதுக்கடுத்து மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள், கொஞ்சோண்டு கஸ்தூரி மேத்தி, உப்பு, இவ்வளோ தான் தேவையான பொருள். இப்போ வந்து வறுக்கிறத பார்த்துருவோம். ஸ்பூன்கிட்ட எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம வேர்க்கடலையை சேர்க்குறோம். வேர்க்கடலை வந்து நல்லா வறுபட்டு வரட்டும். இஞ்சி பூண்டு மூணுத்தையுமே உள்ளே சேர்த்துறேன். அந்த பூண்டு எல்லாமே நல்லா பச்சை வாசனை போக நல்லா வதங்கி வரட்டும். இந்த வதக்கின பொருள் எல்லாமே உள்ளே சே ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். அதோட ஒரே ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துறேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மிளகாயை வந்து வதக்க போகிறோம். இந்த குடமிளகாய் வதக்கிறதுக்கு வந்து நான் கொஞ்சோண்டு வெண்ணெய் போடுறேன், பட்டர் போடுறேன். ஒரே ஒரு ஸ்பூன் கிட்ட பட்டர் போட்டிருக்கேன். இதை வந்து உள்ளே சேர்த்துறேன். அந்த பட்டரில் வதக்கும் போது டேஸ்ட் வந்து அதனால் அந்த பட்டர்லேயே வந்து இந்த குடமிளகாயை கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுறலாம். இந்த குடமிளகாவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். அப்புறமா நம்ம குழம்புக்கு வந்து உப்பு சேர்ப்போம். இப்போ வந்து குடமிளகாவுக்கு கொஞ்சம் அப்படியே பிடிக்கிற அளவுக்கு குடமிளகாவில் சப்புன்னு இருக்கும், அதனால பிடிக்கிற அளவுக்கு சும்மா ஒரு கால் டீஸ்பூன் கிட்ட இப்படி உப்பு சேர்த்துடலாம். இந்த குடமிளகா வந்து ஒரு ரெண்டு நிமிஷமாக நல்லா வதங்கிட்டு இருக்கு. இதை எடுத்துட்டு ஒரு பிளேட்டில் கொட்டிடுறேன். இப்போ வந்து அதே கடாயை வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். ஒரு மூணு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு அரை டீஸ்பூன் கிட்ட ஜீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரே ஒரு வெங்காயத்தை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருவோம். அடுப்பை வந்து மீடியமாக வச்சு இந்த வெங்காயம் வந்து நல்ல ப்ரௌன் கலரில் செவந்து வரணும், அந்த அளவுக்கு வதக்கணும். அப்போ தான் அந்த கிரேவி வந்து டேஸ்ட் கொடுக்கும். இது நல்லா செவந்து வரட்டும். இந்த வெங்காயம் வந்து இந்த மாதிரி நல்லா செவந்து வந்திருக்கு. இப்போ வந்து நான் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை வந்து உள்ளே சேர்த்துடலாம்.
இது நல்லா வெங்காயத்தோட மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உடனே நம்ம வந்து ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சம் அரை ஸ்பூன் மண் மஞ்சப்பொடி, ஒரு ஸ்பூன் கிட்ட உப்பு சேர்த்துறேன். நீங்கள் மிளகாத்தூள் வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து காஷ்மீர் ரெட் சில்லி சேர்த்துருக்கிறதுனால ஒரு ஸ்பூன் கிட்ட நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு இல்லைன்னாக்கி உங்களுக்கு வந்து ஒரு முக்கால் ஸ்பூன் கிட்ட போட்டால் போதும். போட்டுட்டு இதை வந்து நல்லா அப்படி ஒரு கலர் கிளறி விட்டுறலாம். இப்போ வந்து இந்த எண்ணெயிலேயே இப்படி ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு மசாலாவை எல்லாத்தையும் பெரட்டி விட்டுட்டு இப்போ நான் மிக்சி கழுவுன தண்ணி தான் கொஞ்சமாக சேர்க்குறேன். ஒரு டம்ளர் கிட்ட அளவு கிட்ட இருக்கும் சேர்த்துருக்கேன். இதை வந்து நல்லா கொதிக்க தான் விட போகிறோம். நல்லா தட்டை போட்டு மூடி வச்சுட்டு நல்லா கொதித்து வரட்டும். இந்த குழம்பு வந்து நல்லா கொதித்து பச்சை வாசனை போய் இது வந்து குழம்பு வந்து கொஞ்சம் திக்காகி வந்திருக்கு. இதோட இந்த குடமிளகாயை உள்ளே சேர்த்துட்டு அந்த குடமிளகாயில் மசாலா பிடிக்கிற அளவுக்கு அதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் கிட்ட நல்லா கொதிக்க விடணும். எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அந்த கஸ்தூரி மெத்தியை உள்ளே சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு நல்லா அப்படி கலந்து விட்டுட்டு அடுப்பை வந்து நல்லா ஸ்லோவாக வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் கிட்ட நல்லா அந்த கிரே குடமிளகாயில் நல்லா கொஞ்சம் மசாலா காரம்லாம் பிடிக்கிற அளவுக்கு கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டுருவோம். கிரேவி வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் கிட்ட நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இந்த கொதிச்சு நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் கொஞ்சமாக கொத்தமல்லி கரு கொத்தமல்லியை தூவி விட்டுட்டு தூவி விட்டு ஒரு கிளறு கிளறிட்டு நான் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இன்னும் ஹோட்டல் சுவையில் டே டேஸ்ட் இன்னும் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அன்னைக்கு ஒரு ஸ்பூன் கிட்ட ஃப்ரெஷ் க்ரீம் இருந்ததுன்னா கூட சேர்த்துக்கலாம். அப்படி உங்களுக்கு ஃப்ரெஷ் க்ரீம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வந்து ஒரு புளிப்பு இல்லாத தயிர் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அப்படி போட்டுட்டு அப்படி கிளறி விட்டு இறக்குனாலும் அதுவும் ஒரு டேஸ்ட் இருக்கும். இதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம், ஃப்ரெஷ் க்ரீம் சேர்க்கணுனாலும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வந்துட்டு முடிஞ்சு போச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். குடமிளகாயை வச்சு ஒரு கிரேவி செஞ்சதை பார்த்துருப்பீங்க. இது வந்து சப்பாத்திக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி வேற இன்னும் அடுத்த ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த உருளைக்கிழங்கும் கே இது குடமிளகாயும் வச்சு ஒரு கிரேவி ஒன்று செஞ்சு நான் வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்கை வந்து நான் இதோட கீ இதுக்கு கீழே தரேன். அதையும் போய் செக் பண்ணி பார்த்துட்டு ரெண்டையுமே செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.